பேரன்பு கொண்ட tamil உறவுகளே, குட்டி tamil health three சிக்ஸ்டியின் ஆரோக்கிய வணக்கம். வாழ்வோம், வாழ வைப்போம்.
வணக்கம். நான் மருத்துவர் க. ஜெகமோகன், அரசு சித்த மருந்தகம் தலைமைச் செயலகம் அதிலிருந்து பேசுகின்றேன். நமது சித்த மருத்துவத்தில் கொரோனா நோய்க்கு என்னென்ன சிகிச்சை முறைகள் வழங்கப்படுகின்றது, அது வருவதற்கான காரணம் என்ன என்ன என்பதை பற்றி இதில் விரிவாக நாம் காணலாம். கொரோனா நோய் முதலில் பாதிப்பு செய்வது நுரையீரலை மட்டுமே. அந்த நுரையீரல் பாதிப்பின் காரணமாக நமக்கு மூச்சு திணறல் ஏற்படுகின்றது, காய்ச்சல் வருகின்றது. அதன் காரணமாக சுவையின்மை, ருசியின்மை போன்றவை அதை தொடர்ந்து நம்மை பற்றி கொள்கின்றன. இதன் காரணமாக நமக்கு சில சமயங்களில் சிலருக்கு பேதி கூட ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மேலும் கொரோனா பாதித்தவர்களுக்கு சித்த மருத்துவ முறையில் எளிய சிகிச்சை முறைகள் உள்ளன. அதில் முக்கியமாக நாம் சொல்ல வேண்டுமானால் சுக்கு, மிளகு சேர்ந்த மருந்துகளை எடுத்துக்கொள்ளலாம். அதுபோக நாம் தாலிசாதி சூர்ணம் என்று சொல்லுவோம், அதையும் சளி இருமலுக்காக நாம் எடுத்துக்கொள்ளலாம். மேலும் இந்த நோய் பாதிப்படைந்தவர்களுக்கு ருசியின்மை, சுவையின்மை போன்றவையை நீக்குவதற்காக அதிமதுர சூரணம் மற்றும் வசந்த குசுமாகர மாத்திரை போன்ற மருந்துகளையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். மேலும் ஆடாதொடை இலை, அதிலிருந்து தயாரிக்கக்கூடிய ஒரு மணப்பாகு ஒன்று இருக்கின்றது. அந்த மணப்பாகு எடுக்கும் பொழுது நமக்கு சுவையின்மையும் ருசியின்மையும் நீக்கப்படுகின்றது. மேலும் உடல் வலி மற்றும் காய்ச்சல் போன்றவற்றிற்கு நமது சித்த மருத்துவம் மூலமாக கபசுர குடிநீர் என்பதை நாம் வழங்குகின்றோம். அதை தினமும் அதிகாலையில் முப்பது மில்லி அளவுக்கு நாம் தொடர்ந்து ஏழு நாட்கள் வரை எடுத்துக்கொண்டு வருவோமே ஆனால் இந்த நோய் வந்து முற்றிலும் நம்மிலிருந்து நீங்குகின்றது. மேலும் சித்த மருத்துவ முறையில் உணவு பழக்க வழக்க முறைகள் என்று சொல்லும் பொழுது நாம் கொடுக்க வேண்டியது அடிக்கடி இஞ்சி சேர்ந்த டீ போன்றவற்றை வழங்கலாம். மேலும் கொண்டக்கடலை, பயிர் வகைகள் மற்றும் கடலை போன்றவற்றை நாம் உணவுக்கு இடையிடையே வழங்குவது சால சிறந்ததாகும். ஏனென்றால் உடல் வன்மை அதிகப்படும் பொழுதுதான் நமக்கு நோயினுடைய குறிகுணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதனால் நாம் உடல் வன்மையை அதிகப்படுத்தக்கூடிய உணவு வகைகளை நாம் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றும் எளிதில் செரிமானமாகக்கூடிய கஞ்சி வகைகள் மற்றும் இட்லி, இடியாப்பம் போன்ற வேக வைத்த உணவுகளை நாம் உடலில் உட்கொள்ளும் பொழுது எளிதில் ஜீரண சக்தியும் கிடைக்கும், நமக்கு நோயினுடைய எதிர்ப்பாற்றலும் நம் உடலில் கிடைக்கக்கூடியது. ஆதலால் உணவு வந்து அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் வேக வைத்த முட்டை தினமும் ஒன்று எடுத்துக்கொண்டு வந்தோமே ஆனால் நாம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக பெற்றுக் கொள்ளலாம். இதன் மூலமாக நோயின் தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து ஏழாவது நாள் முதல் நாம் பழைய நிலைமைக்கு திரும்புவதற்கு இது மிகவும் உதவிகரமாக இருக்கும். ஆதலால் நாம் மேலே சொன்ன இந்த மருந்து வகைகளை கடைபிடித்து சித்த மருத்துவம் மூலம் நாம் நோயிலிருந்து விடுபடுவதற்கு எல்லோருக்கும் இது ஒரு எளிய உதவியாக இருக்கும் என நான் நம்புகின்றேன்.